கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளின் நன்மைகளை தேவன் கொடுத்து தாங்குவாராக. இந்த நாட்களிலும் கூட இந்த யூடியூப் சேனலிலே வெகு அழகாக பதிவேற்றி யூடியூபிலே வழங்குகிற அருமையான தம்பி பிரவீனுக்கும் அவருடைய துணைவிக்கும் நான் நன்றி கூறுகிறேன். இந்த ஊழியத்திலே அவருடைய பங்களிப்பு மிகப்பெரியது. கடவுள் அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது நீதிமொழியின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 11வது வசனம். முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது, இச்சிக்கப்படத்தக்கவைகளெல்லாம் அதற்கு நிகர் அல்ல. Which is the best என்று சொன்னால் wisdom is the best என்று சொல்லி சாலமோன் எழுதுகிறார். ஏனென்று சொன்னால் சாலமோன் ஆண்டவரிடத்துல ஞானத்தை கேட்டு பெற்றவன். ஒரு காரியத்தை நேர்த்தியாய் செய்வதற்காக எடுத்துக்கொள்கிற முயற்சிகளாய் அது காணப்படுகிறது. சாலமோனுடைய ஞானம் அளவற்ற ஞானம். நமக்கு தெரியும், அடிக்கடி பல நிகழ்வுகளில் சொல்லுவார்கள், இரண்டு தாய் ஒரு குழந்தை தன்னுடையது தன்னுடையது என்று சொன்ன பொழுது அவன் நியாயம் தீர்த்த விதங்கள் வெகு சிறப்பானது என்று சொல்வார்கள். அதை எப்படி ஒரு சமயோஜிதமாக ஒரு தீர்மானத்தை எடுத்து செய்கிறான் என்பதில் அவனுடைய ஞானம் தெளிவை நாம் மேன்மை பாராட்டுகிறோம். அநேக அருகிலே இருந்த மக்களும் கூட அந்த ஞானத்தை கண்டு ஆச்சரியப்பட்டு அவனை பார்க்க வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இங்கே வேதம் சொல்கிறது, முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே சிறந்தது, இச்சிக்கப்படத்தக்க ஒன்றும் அதற்கு நிகரில்லை. அதாவது எத்தனையோ காரியங்கள் மேல் நாம் ஆசை வைக்கலாம், ஆனால் அவையெல்லாம் ஞானத்துக்கு நிகரானது அல்ல, ஞானத்துக்கு நிகரானது அல்ல. அன்புக்குரியவர்களே, அப்படி என்று சொன்னால் என்னுடைய தேடுதல் வேட்கையில ஞானம் என்பது ஒரு சிறப்பான இடத்தை பங்களிப்பை பெறுகிற ஒன்றாய் காணப்படும். வேதம் சொல்கிறது, வெள்ளியை பார்க்கலும் என் புத்திமதியையும் பசும்பொன்னை பார்க்கலும் ஞானத்தையும் அங்கீகரித்துக் கொள்ளுங்கள். அப்போ அந்த ஞானம் வந்துவிட்டது என்று சொன்னாலே அந்த வெற்றியின் சாயலில வெகு நேர்த்தியான பங்களிப்புகளை நாம் பார்க்கிறோம். நான் அடிக்கடி யோசிப்பது உண்டு, இந்த டெய்லர் கடையில டெய்லர் ஒரு துணியை நமக்கு உடை தைப்பதற்காக அவர் கட்டிங் செய்கிற நிலையை பார்த்துக்கிறேன். அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பாரு, துணி எப்படி திருப்பாரு அப்படி திருப்பாரு, அப்புறம் ஒரு சாக் பீஸ் மாதிரி ஒரு இருப்பாரு, சர்னு ஒரு வளையம் போடுவார், அதுலேருந்து சரக்கு சரக்கு சரக்குன்னு கட்டி முடிச்சுவார். கட்டி அந்த மாதிரி கட்டிங் முடிச்ச உடனே அவர் எல்லாத்தையும் எடுத்து வச்சு சுற்றி இன்னொருத்தர் தூக்கி போடுவார். அவர் என்ன பண்ணுவார், அவர் அதை புரிஞ்சுக்கிட்டு வெகு அழகான ஒரு உடையை தைத்து விடுவார். துணியை சரியான விதங்களில் கட்டிங் செய்யும் பொழுதும் அதை ஏற்ற விதத்தில் தைக்கும் பொழுதும் நமக்கு ஏற்ற ஒரு உடை கிடைக்கிறது. இரண்டு பேருக்கும் உண்டான ஞானம் ஒத்து வரும் பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றியின் வாழ்க்கையாகவே தான் இங்கே முத்துக்களை பார்க்கிலும் சிறந்தது என்று சொல்லுகிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, என் தேவனோடு என் தேவன் தந்த ஞானத்தை பெற்ற சாலமோன் சொல்லும் பொழுது அந்த ஞானத்தின் மகிமையை நாம் கண்ட பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். முத்துக்களை பார்க்கிலும் சிறந்தது ஞானம். வேதத்துல மற்றொரு ஞானி சாலமோன் சொல்லும்போது நீதிமொழிகளில, குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவருடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. முத்துக்களை பார்க்கிலும் சிறந்த ஞானத்தை போலவே ஒரு குடும்பத்தை கட்ட இறைவன் தருகிற பெண்மணியும் கூட ஞானத்திலே சிறந்தவர். அவருடைய பணிகளை சொல்லுகிறார். அப்போ குணசாலியான பெண்ணை கண்டுபிடிக்கிற மனிதன் அவளை காட்டிலும் சிறந்தவன். அப்போ சிறந்த இரண்டு பேர் கணவன் மனைவி இணையும் பொழுது அந்த குடும்ப வாழ்க்கையிலே மேன்மைகளும் நன்மைகளும் ஒருவர் சிந்தையை மற்றவர் அறிந்து செய்கிற செயல்பாடுகளும் வரும் பொழுது வெற்றி கிடைக்கிறது. என் ஆண்டவருடைய ஞானத்தை தேடி நான் ஆசைப்படுகிறதை காட்டிலும் ஞானம் பெரிது என்று ஞானத்திற்காய் ஆசைப்பட்டு நான் வரும் பொழுது என் வாழ்க்கை ஒரு சிறப்பான வாழ்க்கையாக, சாட்சியுள்ள வாழ்க்கை அமையும் என்பதில் மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஞானத்தின் மகத்துவத்தை குறித்து நீர் சொல்லுகிற வார்த்தைக்காய் நன்றி. இந்த ஞானத்தை தந்த ஆண்டவரை கொண்டு எங்களுடைய குடும்ப வாழ்க்கையை கட்டி சரியான புரிதலோடு கூட இச்சிக்கப்படத்தக்க ஒன்றும் ஞானத்திற்கு நிகரில்லை என்பதை புரிந்து கொண்டு நாங்கள் ஞானத்தை இச்சிக்க நீர் உதவி செய்வீராக, ஞானத்தை விரும்ப உதவி செய்வீராக, ஞானத்திலே வாழ உதவி செய்வீராக. அந்த கிருபையினால் தாங்கும் சாமி. இந்த நேரத்திலும் கூட பிரவீனுக்காய் நாங்கள் நன்றி சொல்கிறோம். மகனை ஆசீர்வதியும். மகனுக்கு தந்திருக்கிற கிருபையின் தாலந்துகளுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை நிரப்பி அவர்களையும் நிரப்பி காத்துக்கொள்ளும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.